வணக்கம் வெற்றி தமிழனே, என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். சேலம் மாஸ்டர் சுப்பிரமணி பேசுகிறது. நான் முதல்ல உங்கள் அப்பா அம்மாவுக்கு தான் பாராட்டுகள் தெரிவிக்கணும். ஏன்னா உன்னுடைய வளர்ச்சிக்கு, உன்னுடைய பயிற்சி, உன்னுடைய ஆக்கத்துக்கும் ஊக்கத்துக்கும் உன்னை இரவு பகல் பாராமல் மூளைக்கு அதிகமாக வேலை கொடுத்து நம்ம பையனை எப்படி கொண்டு போனால் எந்த மாதிரி நடிப்பு திறமை எப்படி கொண்டாடுறதுன்னு சொல்லி அவங்க தான் உனக்கு இந்த அளவுக்கு கொண்டாந்துருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல பாராட்டு தெரிவிக்கணும். அதே போல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாணியில் மிக சிறப்பாக செயல்படுறீங்க. கோடான கோடி மக்கள் உனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் உலகத்தில் இருக்கிற தலைவருடைய ரசிகரெல்லாம் அப்படியே மிக சிறப்பாக என்னிடத்தில் நிறையா பேர் பேசுகிறார்கள். மலேசியாவிலிருந்து கூட ஒருத்தர் சொல்லிட்டாரு, பையன் ரொம்ப சிறப்பாக வராருங்க தலைவர் மாதிரி அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ரொம்ப சிறப்பான முறையில் உன்னுடைய வயசுக்கு படிக்கிறதை விட மெயினாக இந்த நடிப்பு திறமையை ரொம்ப அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க உங்கள் அப்பனும் உங்கள் அம்மாலும். அதை வந்து அவங்களுக்கு தான் நான் பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ஏன்னா தலைவர் நம் நாடு படத்தில் சொல்லுவார், பெற்றவங்க பாராட்டினா தான் மற்றவங்க பாராட்டுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அடிக்கடிக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவார், எல்லா படத்துலையுமே சொல்லுவார். அந்த மாதிரி நானும் அப்படி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராமாவரம் தோட்டத்துக்கு தலைவர் வீட்டுக்கு முன்ன முன்ன போகும்போது எனக்கு வயது பதினேழு வயதில் அவர் அந்த வார்த்தையை சொன்னார். என்னப்பா பண்ணுறேன்னு சொல்லிட்டு, ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். இந்த வயசில் படிச்சிருக்கலாமேன்னு சொன்னார். அப்படியே அன்றைக்கி கதிர்துறை மந்திரி விஜயலட்சுமி பழனிசாமி அந்த அம்மா மூலியமாக தான் நாங்கள்லாம் போனோம். அன்றைக்கி இந்த மாதிரிலாம் விஞ்ஞானம்லாம் அப்போ கிடையாது. போட்டா இருந்ததுன்னா நான்லாம் இப்படியே எடுத்துருப்பேன். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை. அதை கேட்ட உடனே மிக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த வார்த்தையில் தான் நான் இது வரையிலும் தலைவர் பற்றியில அவரை நேரில் பார்த்ததே பெரிய அதிசயம் அன்றைக்கி. அந்த மாதிரி நீங்கள் வந்து தலைவருடைய நடை, உடை, பாவனை, நடிப்பு, திறமை அப்படியே இந்த வயசில் அவர் இறந்து போய் முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆகியும் உங்கள் அப்பா அம்மா அந்த நிலைமைக்கு உன்னை கொண்டாந்துருக்காங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி இன்றைக்கி உலகம் புகழ் பூரா உன்னுடைய இது பரப்பட்டுங்கன்னு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் பெற்றவங்களுக்கும் ஒரு பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேலம் சுப்பிரமணி.